அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, எவர் ஒருவர் காலையில் மூன்று முறை இதை சொல்லிக்கொண்டு, அதாவது எதை மூன்று முறை என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள் பார்ப்போம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீமி. மறுபடியும் சொல்லுங்க, அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிய பிறகு சூரத்துல் ஹஷ்ர் அப்படின்னு ஒரு சூரா இருக்குது குர்ஆன் ஷரீஃபில். அந்த சூரத்துல் ஹஷ்ரினுடைய கடைசி மூன்று ஆயத்துக்களை ஓதிக்கொண்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், வக்கலல்லாஹு பிஹி சபஈன அல்ஃப மலக்கின் யுஸல்லூன அலைஹி ஹத்தா யும்சிய வயின் மாத ஃபீ தாலிகல் யௌமி மாத ஷஹீதன் வமன் காலஹா ஹீன யும்சி கான பிதில்கல் மன்சிலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எவரொருவர் அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிய பிறகு சூரத்துல் ஹஷ்ரினுடைய கடைசி மூன்று ஆயத்துக்களை ஓதிக்கொள்வாரோ, அல்லாஹு தாலா அவருக்காக எழுபதாயிரம் மலக்குகளை நியமிக்கின்றான். அவர்கள் மாலை வரை அவர் மீது ரஹ்மத்தை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைய தினத்திலே ஒருவேளை அவர் மரணித்தாலும் கூட அவர் ஷஹீதாக மரணிப்பார். இதேபோல எவர் மாலை நேரத்தில் இதை ஓதிக்கொள்வாரோ அவருக்காக அல்லாஹு தாலா எழுபதாயிரம் மலக்குகளை நியமிக்கின்றான். அவர்கள் சுபுகு வரைக்கும் அவர் மீது ரஹ்மத்தை பொழிகிறார்கள். ஒருவேளை அன்றைய இரவில் அவர் மரணித்தால் அவர் ஷஹீதாக மரணிப்பார் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவிடப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, சூரத்துல் ஹஷ்ரினுடைய கடைசி மூன்று ஆயத்துக்கள் என்றால் அது என்ன அப்படின்டா, ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹு الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. இதுதான் சூரத்துல் ஹஷ்ரினுடைய மூன்று ஆயத்துக்கள். இதை ஓதிக்கொள்ளுங்கள், பலன் பெறுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, நம்முடைய நாட்டதிட்டங்களை நிறைவேற்றி தருவானாக, நமது பிழைகளை பொருட்தருள்வானாக. பிஹக்கி சையிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.